வட்ட வட்ட பாறையில வரகரிசி தீட்டையில,
வட்ட பாறையிலே வரகரிசி தீட்டையிலே,
வட்ட வட்ட பாறையில வரகரிசி தீட்டையில, சொந்தமுள்ள அத்த மகளே டக்குமுக்கு டக்கு தாளம், நாம சோடி சேர்ந்து நின்னா போதும் டக்குமுக்கு டக்கு தாளம்.
ராதா
நீ ஆடுனா உலகாடுது,
தாவுடா தாவு
நீனே இப்படி அலையிற, இதுல கொண்டாந்து வாய் வைக்க வர்றியே, நல்லாவா இருக்கு?
அதுல வாய் வைக்க முடியாது, அது குமட்டிக்கா.
எங்க கொமட்டிக்காய் வாய் வச்ச வாயை கிழிச்சு
கொஞ்சம் வாலி போயிடா, இவங்க குறைச்சுக்கிட்டே இருக்காங்களே. கண்ணா அண்ணா ஹொஹிந்தோ,
சிங்கமே, இதை ஏத்த சொல்லுங்க சிங்கமே.
உனக்கு ஏத்த வேணா, உனக்கு முட்டை தள்ளி போகும்.
ஏ இங்காரியா, ஓவரா பேசினே வச்சுக்க, உனக்கு அவ்வளவுதான் மரியாதை.
அங்கே வாரு அங்கே வாருன்றே, எங்கே வாக்க?
எங்க பார்க்கணும்னு நீ நினைக்கிற?
உன் செவரொட்டிய ஒரு நாளைக்கு கீறி விடுறேன்.
உனக்கு கிடையாது போயா.
பூராமே செவரொட்டி கப்புளிங்கி பயலுகட்டா. கொடூரமா வாடா, அடிச்சு விடுறா,
ஆனா கொல்லாம விட மாட்டீங்க.
வாடா அழகரு போடுறா
போடுறா போட்டுருச்சுடா.
போட்டுருச்சுடா, எச்சிய துப்பிட்டான்டா. அந்தா கலை பிறைத்தினி பயமே. உண்மையிலேயே அழகு உள்ள பிள்ளைய எத்தனை பிள்ளைய சந்திச்சிருக்கேன். உன்னைய சந்திக்கும் போது உள்ள இருந்து அந்த ஊத்து ஊறுதுவார்.
என்னங்க ஊத்து ஊறுது?
ஸ்டார் போட்ட ஊத்து ஒடியும் ஓத்தாவும்.
ஏ இங்க கோத்தாவுமா பேசுற, அறுத்து புரியா அறுத்து.
கொஞ்சம்
தேவையில்லாம அனாவசியமா
அனுசரிச்சுக்க, ஒரு ஏந்து ஏந்துறேன்.
நீ ஏத்தி கிழிச்ச பா அங்கிட்டு. இங்க யாரு என் புருஷன் வந்திருக்கான்னு பாத்துக்கிட்டு இருக்கேன், தேவையில்லாம அனாவசியமா பேசிக்கிட்டு இருக்க.
ஆமா புருஷன் அருமையான புருஷன். ஒண்ணுமே முடியாட்டாலும் மண்டையில எண்ணெயை தடவிக்கிட்டு கப்புளிங்களை முட்டுவேன்.
இருந்தா தானே முட்டுறதுக்கு. நீ அனாவசியமா பேசாதே, அந்த ஆள் மருந்து இருந்தா குடிச்சிட போறாரு.
அந்த அந்த வீடியோவை பார்த்துட்டீங்களா ப்ரோ? மண்டையில முட்டும் பயலுகடா.
ஏங்க அது என்ன மண்டையில முட்டும் பையன்?
ஆம்பளை 1008 சேட்டை பண்ணாலும் நாங்க எவ்வளவு தவறு பண்ணாலும் எல்லாமே அந்த
ஆ ஆ ஏ எதுக்குயா எதுக்கு?
எல்லாருமே அந்த ஒரு கையை நின்னா நின்ற உடனே
என்ன ரெண்டு கையில என்ன பண்ண போற?
ஏய் பங்காளி அஷ்டாடா அஷ்டா. இந்த தாய்மார்களை நான் வணங்குறேன். எல்லாத்துக்கும் ஓய் ஓயின்று.
அண்ணே ஒரு பொம்பளை புள்ள உன் நெஞ்ச புடிச்சு தள்ளிருச்சேன்னே, பெருத்த அவமானம்.
என்னப்பா?
நீ நெஞ்ச புடிச்சு தள்ளுனே.
தள்ள முடியாது, அது கிரிப்பு இல்லாம விலகும்.
என்ன
கிரிப்பு இல்லாம புண்ணா கேக்குது.
நாடகமா பிட்டுப்படம் ஓட்ட வந்தியாடா?
தம்பி உதவிக்கு வரட்டுமாண்ணே?
தம்பி உதவி செய்வனா சூம்பு
என்னதே ஊம்பண்மா
தூங்குண்டேன். எதுல பொம்பளை பெரியாள்? பற்றி மன்றம் இன்னைக்கு நடத்த போறேன். எதுல பெரியாள் நீ? இந்த வாத்தியா ஏங்கன்றாண்டா லப்பர் பாயிண்ட இழுத்து அடிக்கிறான்னு அர்த்தம்.
என்னையா?
அவனுக்கு தான் தெரியும், ஒரு வாலிபனுக்கு தான் தெரியும்.
என்ன
இங்கிலா அங்குலா லாங்குலா.
அது என்ன இங்குலா லாங்குலா?
என் தம்பிகளுக்கு புரியும் என்னுடைய வேடு பூரா.
அப்பா நீ பேசுறதே எனக்கு புரிய மாட்டேங்குது.
ஏன் நான் பேசுறது 21 வருஷமா எங்க அம்மாவுக்கே புரியலையே, என் தம்பிகளுக்கெல்லாம் புரியும்.
அப்புறம் எப்படி உனக்கு புரியும்னு கேக்குறியா?
இப்ப புரிய வைக்கவா?
அப்புறம் எப்படி உனக்கு புரியும்னு கேக்குறியா?
இப்ப அழகா நான் சொல்றேன். என் தம்பியை இப்ப கைது என்ன பாரு.
எப்படி?
ஏலே முண்டை, அது இல்லடா. ராணி ஒரு இரும்பு,
ராணி ஒரு இரும்பு. நல்லா இருக்கே.
இந்த பிள்ளை ஒரு இரும்பு. இந்த பிள்ளைக்கு அந்த இரும்புல இப்படிக்கான அந்த கல்மறி
எம்பிடுக்கான கல்லு மாதிரியா?
இரும்புல ஒரு இடத்துல இரும்பு வெல்டிங் வச்சிருக்கு. The boys
boys
8 inch drill rod, drill rod சுமால் கிறுக்கா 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 பிசிருந்த லிக்விட் ஆயில் ஊத்தணும். லிக்விட் இந்த பிசிருந்த பேபி அம்மா யாருக்குமே புரியாதா?
அவன் என்ன சொன்னான்னு இப்படி கைய.
என் தம்பிகளுக்கு புரியும். அந்த மாதிரி புரியுது பாரு. கூமாப்பட்டி பயலுக. திஸ் பசுமாடு வெரி அங்கிரி.
பசுமாடு வெளியே அங்கிரியா?
டொங்காஸ் தெரியுது.
டொங்காஸ்க்கு தெரியுதா?
டொங்காஸ் என்றால் என்ன?
என்ன அப்படி என்றால் என்ன?
தொங்கு
ஐயா என்ன பிடிச்சி தொங்க சொல்ற?
டவுன் this hose தொங்காஸ் hose.
தொங்காசு ஓசா.
எதா இருந்தாலும் பரட்டி விட்டுருவேன். பசுமாடு டவுன், காளமாடு ரிவல்ஸ் கிறிஸ் ஓஸ். அந்த டோல்கட்டு கம்பி.
ஏ இருங்க அண்ணே, மணியனே, டொங்காசுனா என்ன?
என்னத்த
அவன் ஒரு வாரமா வெதர்ல புண்ணு வந்து கிடக்கேன். ஏன்னு கேளு.
ஏன்?
பஸ்ஸில் உக்காந்தவன் சீட்டு ஓட்டையை கவனிக்கல.
ஐயோ,
அப்படியே ஈக்கிக்கே இருந்திருக்கு. உட்காந்துட்டு எந்திரிச்சிருக்கேன் கப்பி.
ஒரு டவுசர் வாங்கி கொடுக்க கூடாது
அதுல பிறந்த வந்து அவன்.
என் புருஷனா?
காலை இந்த வண்டி மைலேஜ் 80 தாண்டுமுடா.
ஆனா என்ன தீவு கட்ட முடியாது நம்மளால.
என்ன அதெல்லாம் கட்ட முடியாது.
அந்த ஓனர் பார்த்துக்கிறேன். ராணி கொஞ்சம் மனசு வச்சேன்னா
என்னங்க என்ன பண்ணலாம்?
நாக்கு போடுறேன்.
என்னையும் ஒன்றும் போட வேணாம், போயா. இவர் போடுறாரா நான் மனசு வைக்கணுமா?
இல்லை நான் யாரு இன்னைக்கு புதுசா ஒரு கரடி வந்திருக்கேன்.
என்ன புதுசா கரடியை கூட்டிட்டு வந்திருக்கியா?
இந்த தண்டி இருக்கேன் அந்த ஆள்.
எப்போ எலி குட்டியை தானே கூட்டிட்டு வர, இன்னைக்கு என்ன கரடியை கூட்டிட்டு வந்திருக்க?
அது எலி, இவன் கரடி.
என்னைய கட்டி பிடிக்கிற வெயிட்டான பீஸா பிடிச்சி.
சீரகம் பாத்தி கட்டி செடிக்கு செடி குஞ்சம் வெட்டி சீமானார் பத்த மக அண்ண பொண்ணு நடைய நீ செடிக்கு செடி குந்தலாமா பொண்ண பொண்ணு நடைய. ஐயா காட்டினா நிறுத்துங்கடா. எந்த கண்டாளி மையம் வந்தாலும் பொம்பளைக்கு தான்டா போறேன்.
என்ன இதுல போட்டிருக்கீங்க
சாப்பாடு அன்னதானம் எல்லாருக்கும் இருக்கு. ஆனா யாரும் சண்டை போட்டுக்காதியா, வரிசையா நின்னுங்க. சாப்பாடு எல்லாருக்கும் இருக்கு, யாரும் சண்டை போட்டுக்க கூடாது.
ராதா?
விழாக்குள்ள சாப்பாடு நல்லா ஏற்பாடு பண்ணிருக்கிறாங்க.
இது என்னது? இது
என்னடா காக்கடாக்கி தொங்குற மாதிரி என்னடா அது?
அது பழம்.
பழமா? பழமா? என்ன இவ்வளவு சின்னதா வச்சிருக்காப்ல?
வாகான அலமரா அலமரா. டேய்
அண்ணே அண்ணே அண்ணே, 500 ரூபா தரேண்ணே. அந்த வில்லேஜ் எனக்கு ஒரு ஆட்டம் 500 ரூபா.
ஆட்டமா மடு அல்லுதடா.
இந்த மடு பெரிய பிரச்சனை இருக்கு. அண்ணே 500 ரூபா ஒரே ஆட்டம்.
500 ரூபா போய் டச் பண்ணக்கூடாது. டச் பண்ணேன்னா லேசா கிளச்சிக்கிட்டு வாயில ஏத்துவேன்.
அண்ணே அண்ணே அண்ணே, சம்பளம் கூட வேண்டாண்ணே, ஒரே ஒரு தடவை டச் பண்ணிக்கிறேனே.
இல்லை வரையும் பூரா நாடகத்துல நடிச்சு ஜெயிக்க நினைக்கிறீங்களா இல்ல கப்ளிங்களை சாக நினைக்கிறியாடா?
அண்ணே வாழ்க்கையில எய்மே அதானே.
இங்கேரியா இங்கேரியா, என்னைய பாரியா, என்னையா கொண்டு போய் ரைஸ் மில்லுக்கிட்ட என்னைய
ஒரு தடவை
ஏன்னா கனத்தவனை ஏமாத்தனம்னா அடைச்சுக்கிட்டு செத்து போவேன்.
விடுற? ஏ ஏ எப்போ மத்தல கூட்டிட்டு வருவேன், இன்னைக்கு இப்படி ரைஸ் மில்லுக்கிட்ட கொண்டாந்து விட்டுருக்க என்னைய.
ப்ளீஸ் ராணி விடு. ரைஸ் முள்ளு எந்த முள்ளா இருந்தாலும் ஓட்டுறது இவன் தானே.
எங்கேயோ
ப்ரோ அடிங்க அடிங்க.
அண்ணே ஓட்டிடுவா ஓட்டிடுவா.
என்னைய என்ன விட்ட விட அது பெருசா இருக்கு அதுக்கு.
இந்த மைக்கு நோத்தா விட்டு மைக்கு எதுக்கு? என்ன டைலாக் சொல்லி கொடுத்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்க கரடி முண்டை?
300 ரூபா சம்பளம் தரேன்னு சொல்லிட்டு வந்தவனே ஒரே ஆள் அரைகிறா. ஓ ஆட்டம் வேண்டாம், ஒண்ணு வேண்டாம், நான் மாத்திரேன் போனேன்.
சார் சார் நீங்க பாடுங்க சார்.
வாகான அல்ல மரம் அல்ல மரம் விழுது 10,000 தன்னே நன்னானே தானே நன்னான் போடு தன்னே நன்னானே தானே நன்னானே.
தம்பி தூரத்தில் இருக்க ஆளுக்கு தெரியல, சட்டையை கலட்டு.
வாம பண்ணி
ஆறா விளடா புறா இல்லடா மடு அல்லம். தம்பி சட்டையை கழட்டிட்டு அந்த உண்ணிய
ஏ அது பொம்பளையா ஆம்பளையா?
அதே மாதிரி உன்னைய சொன்னாலும் ஒத்தா
ஏ உங்க பொழந்து போறேன், உங்க அம்மா அப்பா பேத்து போறேன் பேத்து. ஏய் என்னையா அது? ஏய்
ஆச்சு. அண்ணே அண்ணே பயந்து ஓடுதுண்ணே, அண்ணே பயந்து ஓடுதுண்ணே, அண்ணே பயமா இருக்குண்ணே.
ஐயோ
அந்த 300 ரூபா தர மாட்டேன், சிங்கமுடால உன்னை தெருவில் விடுறேன்டா. நான் ஓனர் இல்லையாடா, என்னைய போட்டு ஒடிச்சாச்சு ஊத்துற.
ஓனர் மோர கடைய பாரு.
ஏலே 1.75 லட்சம் பெட்டி போச்சு, அவனை செருப்பு கட்டியாடுறா. அள ஓட்ட ஒம்பளை இங்க நிக்கிறா, போய்கிட்டு பல வேலை அடிக்கிறியாடா தர்மாசி முண்டை.
ஏ முதல்ல ஆஸ்பத்திரியில கூட போய் கண்ணை கட்டியா நீ கூட்டிட்டு வந்து.
தொடவே விட மாட்டேங்கிறா. பாரு ஆட்டத்தை பாரு.
ஏய் இந்த ஆளு கற்பழிக்க போற மாதிரியே வர்றாயா வர்றதெல்லாம். ஐயோ
ஓ my God, மார்க்கன்றி.
வாவ்!
அண்ணா
ஏலே
ஐயா விழா கம்பெனி புள்ளைய காணும், புள்ளைய காணும்,
எதையும் கேட்டு பேசுறான் கொத்தா மடுவில் ஏத்தி போடுவேன்.
புள்ளைய காணும்டா.
ஏலே இது தொப்புலா கொட்டை வர்ற குழியாடா. இங்க வர பிஆர்சி ஆரண காலி பிப்பா காலி பிப்பா காலி பிப்பா.
காளிப்பா காளிப்பா.
ஏ அள்ளிட்டான்டா தம்பி, சூப்பர். ஏய் உனக்கு போறாமையா இருக்கே நம்மளோட.
அண்ணே ஆமாண்ணே, ரெண்டு பேத்துக்கும் ஒரே மாதிரி இருக்கு
இனிமேல எந்த பொம்பளையாவது நான் அப்படி இப்படின்னா இவனை வச்சு காலி பண்ணிடுவேன். தம்பி கம்பு கூட்டு மசுரா எடுத்துட்டீங்களா?
அண்ணே, ரெண்டு பேத்துக்கும் ஒரே மாதிரியே இருக்குண்ணே.
ஏ நல்லா இருப்ப, ஏ நல்லா இருப்படா. அந்த பனியனையாவது போடுறா. என்னடா இப்படி?
வயிறை ஊதி காமி,
13.75 மாசம் டெலிவரியே ஆகல.
வயிறை முக்கி காமிடா. அக்கா மக்கா இதுதான்டா சீனி ஆடு. காச்சுக்கடா. அதுல பருவு இருந்துச்சு, அதை அண்ணன் கிள்ளி விட்டேன்டா. நம்ம சிங்காரு சரக்கு நல்ல சரக்கு, சும்மா கும்முன்னு ஏறுது கிக்கு எனக்கு.
ஆஹா
சோ எதுக்குள்ள போய் குறுக்கு வழியில போலாம்.
நான் ஒரே ஒரு
ஏய் அந்த
ஏன்னா ராதா நீனா காலை பிடிச்சி அந்த பாவடையா ஊத்துறியா?
அண்ணே
வேணாம் ராதா.
அந்த அந்த கம்மாத்த ஏலே
அண்ணே மேடை ஆடுதுண்ணே.
என்ன என்ன என்னை காலக்கெல்லாம் ஒளிப்பிடாதுன்னே, உனக்கு 500 ரூபாய் தரேன்னே.
நான் 300 ரூபா தரேன், சேர்த்து தரேன். ஒரே ஒரு ஆட்டம். வாகான ஆள்
மம்பட்டி இருந்தா அவனை ஒரே வெட்ட வெட்டுறான். எப்ப பார்த்தாலும் ஏலே
அண்ணே அண்ணே அண்ணே, அந்த பிள்ளைய கொஞ்சம் அணைச்சி விட்டேன்.
நைவா செய்யணும்.
அந்த பிள்ளைய லைட்டா அணைச்சி விட்டேன், அணைச்சி விட்டேன் அந்த பிள்ளைய.
புடிச்சு விட சொல்றான்டா.
வேணாம் வேணாம்.
பக்கத்துல வந்து நெல்லுங்க மச்சான், என்ன வேணும் என்று சொல்லுங்க மச்சான்.
பக்கத்துல வந்து நின்னுங்க மச்சான், என்ன வேணும்னு சொல்லுங்க மச்சான்.
அப்படி அதே பொசிஷன்.
குத்து ராண்டி குத்து ராண்டி பூவரசே குத்து ராண்டி.
ஆஹா அண்ணே ஒரே மாதிரி இருக்குண்ணே.
அடிங்க குத்து ராண்டி குத்து ராண்டி.
தம்பி தம்பி கலவை ஓட்ட போதும் இருங்க. செவத்துல அதிகமா கலவை கொடுக்காதே, செவர் சாஞ்சிரும். ஆமா இதுல யாரு பொம்பளை?
நான் தாங்க பொம்பளை.
எனக்கு ஒரு படபடன்னு வருதாரா. அடே எனக்கு இன்னொரு கோணம் இருக்கு போகிற சார் ஊர்றாறதேன். நான் என்னடா ஸ்டெப்பு சொல்லி கொடுத்தேன், என்னடா ஆடிக்கிட்டு இருக்கேன்?
ஏ
இந்தா
ஆடாடி.
கும்புலு லும்பு லும்புலு.
ஏ அவன் நெகத்திட்ட கீறிட்டான்டா கிங்கின்னு.
அண்ணே
மச்சான் மச்சான் ஒரு 30 ரூபா கூட பேண்டேஜ் வாங்க காசு இல்ல.
அங்கிட்டு போடா தம்பி, கோபாரு.
மணி அண்ணே, எனக்கு ஆசையா இருக்கு, நான் அவருக்கு பிடிச்சிக்கிறேனே.
ஒவ்வொரு ஆள் வந்து உள்ள பிடிச்சிக்க 170 ரூபா.
500 ரூபா தரேன்.
அறுபத்த உள்ளே ஒரு வயிற்றுக்காக அவனுக்கு ஒரு கைதட்டு கொடுக்கலாம். உண்மையிலேயே கலை கலை எல்லாத்துக்கும் சொந்தமானது. இந்த கலையிலே யாரு வேணாலும் திறமைக்கு பரிசு. ஏலே கண்டாளி மனே, உன்னை பெருமையா பேசிக்கிட்டீங்க, லூஸ் தானடா, லூசத்தையும் கூட்டு வந்திருக்கீங்களாடா. கொஞ்ச வயசு குமரி புள்ள உனக்கு கொஞ்சம் கூட இறக்க வல்ல.
கொஞ்ச வயசு குமரி புள்ள உனக்கு கொஞ்சம் கூட இறக்கவாளே.
கொஞ்சம் வேட்டு
ஏ உண்மையிலேயே பார்வை தெரியலையா? இந்த பிள்ளைய விட்டுட்டு அங்கேயே ஓரையடா. டே
புள்ள கொஞ்சம் ஏத்தி விடு புள்ளையா. நீ பாரு விலைக்கு விலைக்கு போனிச்சா என்ன?
ஊருக்குள்ள கேட்டு பாருங்க, உங்களுக்கு நான் செல்ல பிள்ளைங்க.
ஊருக்குள்ள கேட்டு பாருங்க, உங்களுக்கு நான் செல்ல பிள்ளைங்க.
பெண்களை பூவாக தொடுவன் தான் ஆம்பளை. என்னடா அது கறி மசாலா பட்டா அரைக்கிற மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
என்னங்க அது குட்டி யானை உட்காந்து வந்த மாதிரி? பிள்ளையார் இங்கதான் இருக்காரா?
காட்டு ரோசா காட்டு ரோசா வாடி உள்ள காட்டு ரோசா
காட்டு ரோசா காட்டு ரோசா வாடி புள்ள காட்டு ரோசா.
பூ மாதிரி தொடு.
காட்டு ரோசா
காட்டு ரோசா காட்டு ரோசா வாடி உள்ள காட்டு ரோசா.
இங்க வர அவன் பால் பிச்சை வர்றத. ஏலே
நான் என்னடி
எப்ப பார்த்தாலும் அங்கேயே போகக்கூடாதுன்னு உன்னை சொல்லியிருக்கல, இவளை எது கூட்டு வந்திருக்கேன்?
விலகி விலகி போயிடுது. கொஞ்சம் அணைச்சு விட்டா சரியா இருக்கும்.
இவன் தமிழ்நாடா கேரளாவாடா? விலைக்கு விலைக்கு போகுது ரேசா அணைச்சு விட்டு நல்லா இருக்கும். ஏன் அடிக்கலப்பா
ஏங்க
ராணி,
ஆ சொல்லுங்க.
எத்தனை நாள் உனக்காக நான் காத்திருந்தேன்.
உண்மையில
என்னது ராணி, இந்த உலகத்துல கடைசி வரைக்கும் உனக்காக வாழ்வேன்.
ஆ சொல்லுங்க ராதா.
இல்லைன்னா
இல்லைனா
இல்லைன்னா சுடுகாட்டுல போய் சாவு.
ஏன் பேசாம பொத்திக்கிட்டு இரு. கல்யாணம் பண்ணி நம்ம வீட்டில் இருக்கும்போது இந்த காண்டாமிருகம் வருவேன்.
கட்டிலுக்கு அடியில வந்து படுத்துக்குவேன்.
என்னது கட்டிலுக்கடியில் படுக்கிறது நல்லது, மண்ணெண்ணெய் ஊற்றி உன்னை எரிச்சிருவேன்.
கட்டிலுக்கு அடியில படுத்துக்குவேன்.
அவன் வந்து அண்ணி முன்னின்னு வருவேன். அண்ணின்னு வந்தா கஞ்சின்னு கேட்பேன். கஞ்சியை ஊற்றுனேன்னா உன் கஞ்சியை எடுத்துருவேன்.
அண்ணின்னு வருவேன். இல்லைன்னா
சுப்பிரமணியை கும்பிட்டு வருவோம்ன்றேன். எப்படி தெரியுமா என்னோட காதல்?
எப்படி
I love you Rani. காதல் பண்ணவா?
காதல் பண்ணுங்க.
கட்டான கட்டழகினி கனிவான பேச்சழகி,
கட்டான கட்டழகி நீ கனிவான பேச்சழகி.
கட்டான கட்டழகினி கனிவான பேச்சழகி, சாட சொல்ல பாக்கிற ஏ ரங்கம்மா, உன் பிரியமத கூற வேணும் சொல்லமா சொல்லமா, உன் பிரியமத கூற வேணும் சொல்லமா சொல்லமா.
அந்திஜாய நேரத்துல அண்ணமே ஒன்னே எண்ணி,
அந்த சாய் நேரத்துல அண்ணமே உன்னை எண்ணி,
அந்திஜாய நேரத்துல அண்ணமே ஒன்னே எண்ணி ஆத்தங்கர போய் வந்தேன் ரங்கம்மா, நீ அங்கேயே வரலையே என்னம்மா என்னம்மா, நீ அங்கேயே வரலையே என்னம்மா என்னம்மா.
கட்டான கட்டழகி நீ கனிவான பேச்சழகி.
அவனும் ஒரு நாளைக்கு அனுபவிக்கட்டும்டா. அவன் உடம்புக்கு எந்த பொம்பளை அமைய போகுது? ராணி லேசு வாசா உடம்ப தடவி விடு. அதோட நாளை காலையில் ஒரு 10 கிலோ குறையுதான்னு பார்ப்போம்.
நல்லா இருப்பேனே, சம்பளமே வேண்டானே, அதே மாதிரி செஞ்சு விட்டுருனே.
தம்பியை வர்றாங்க பாப்பா. எனது அற்றங்கரை குபேரன் இளைஞர் சார்பாக பொன்னாடையை போத்தி கௌரவப்படுத்துகிறார். சிங் அன்பு தம்பிகள் சார்பாக மதுரை மாவட்டம் மணல்மேட்டுப்பட்டி குமார் ஆனந்த் பிரபு. ஏ பிரபு காம் கர்த்தாகே.
ஏ பிரபு,
குமார் ஆனந்த் பிரபு மாடுபிடி வீரர்கள் மற்றும் ஜல்லிக்கட்டு பயலுகடா கொடூரம்மா எம்எம்பி பயலுகடா ஊரணிக்கரை பயலுகடா அன்பாலயத்துக்காக 301டா. நன்றி தம்பி. ஆமா, ஆற்றங்கரை குபேரன் சார்பாக பொன்னாடை வாங்க தம்பி. ஏழை துவைச்சது மாதிரி தெரியுதடா. சரி விடு, எந்த துண்டா இருந்தாலும் பரவாயில்ல. கிருச் முக்குலையும் வெள்ள கல்லு, மூக்க சுத்தி பச்சை கல்லு,
முக்குலையும் வெள்ளக்கல்லு இவ மூக்க சுத்தி பச்சை கல்லு,
ஆசாரி செஞ்ச கல்லு பொன்னம்மா, நாதவால வட்டம் போடுவதம்மா சொல்லம்மா சொல்லம்மா, என்னால வட்டம் போடுவதம்மா சொல்லம்மா சொல்லம்மா.
கட்டான கட்டழகி நீ கனிவான பேச்சழகி.
நான் ஒரு கதை சொன்னேன்ல, யானை எலி, அது இதே, இது யானை அது எலி. லைவ்ல பாத்தியா?
ஐயோ என்னங்க இப்படி முரட்டு பீஸா இருக்கு.
மேலமாசி வீதியில மதுரை மீனாட்சி கோவில் இல்ல.
மேலமாசி வீதியில மதுரை மீனாட்சி கோவிலில,
கையை நிப்பாட்டினா நிப்பாட்டுங்கடா. அவன் கம்பு கூட்ட பாடுறா, தீ பிடிச்சி எரிஞ்சது. மேலமாசி வீதியில மதுரை மீனாட்சி கோவில் இல்ல,
மேலமாசி வீதியில மதுரை மீனாட்சி கோவிலிலே.
தாலி பொண்ணு கட்ட போறேன் பொன்னம்மா, உன் பிரியமாத கூற வேணும் சொல்லமா சொல்லமா, உன் பிரியமாத கூற வேணும் சொல்லமா சொல்லமா. தன்னானே நானே நன்னே தானே நன்னே நானே நன்னே, தன்னானே நானே நன்னே தன்னே நா தனே நானே நன்னே நானே நன்னே தனனா தனனா.
மச்சான் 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 மச்சான், நான் ஒரு பாட்டு பாடி காதல் பண்ணிக்கிறேன் மச்சான்.
பாட்டு பாடு.
நல்லா பாடுங்க.
பாட்டு பாடவா, பார்த்து பேசவா, பாடம் சொல்லவா, பறந்து செல்லவா, பால் நிலாவை போல வந்த பாவை அல்லவா, பாதை தேடி ஓடி வந்த காலை அல்லவா, பாட்டு பாடவா, பார்த்து பேசவா, பாடம் சொல்லவா, பறந்து செல்லவா. அங்கமெல்லாம் தங்கமான மங்கையை போலே நதி அண்ணன் நடை போடுதம்மா பூமியின் மேலே. அங்கமெல்லாம் தங்கமான மங்கையை போலே நதி அண்ணன் நடை போடுதம்மா பூமியின் மேலே. கண் நிறைந்த காதலனை காணவில்லையா, கண் நிறைந்த காதலனை காணவில்லையா, இந்த காதலிக்கு தேன் நிலவில் ஆசை இல்லையா. காதல் தோன்றுமா இன்னும் காலம் போகுமா, காதல் தோன்றுமா இன்னும் காலம் போகுமா, இல்லை காத்து காத்து நின்றதுதான் மீதமாகுமா. பாட்டு பாடவா, பார்த்து பேசவா, பாடம் சொல்லவா, பறந்து செல்லவா. கோயம்பேடு மார்க்கெட்டில வந்து பாருடி, நான் கோணி மூட்டை தூக்குறவே ஆனா என்னடி. கோயம்பேடு மார்க்கெட்டில வந்து பாருடி, நான் கோணி மூட்டை தூக்குறவே ஆனா என்னடி. அப்பு டவுனு வாழ்க்கையில வந்து போகுண்டி, அப்பு டவுனு வாழ்க்கையிலே வந்து போகுண்டி, நான் அப்ப கூட உன்னை விட்டு போக மாட்டேன்டி. மனச திருடவே வந்த கல்வனானடி, உன் மனச திருடவே வந்த கல்வனானடி, இத பயமுறுத்தும் கொப்ப எனக்கு வில்ல தானடி. ஆலிவர் பியூட்டி அழகு கண்ணாடி, ஆலிவர் பியூட்டி அழகு கண்ணாடி, ஃபைன் குவாலிட்டி ஓ பர்சனாலிட்டி, பார்க்க பார்க்க வந்ததம்மா லவ் தானடி, ஓ பார்வையால பதில சொல்லு எஸ் தானடி. பாட்டு பாடவா, பார்த்து பேசவா, பாடம் சொல்லவா, பறந்து செல்லவா.